அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடு. அதனால் யாருமே இந்த பதிவை பாதியிலே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். ஏன் அப்படின்னா இந்த தை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை நம்ம முருகக் கடவுளை ஒரு சிறப்பான வழிபாடோடு நம்முடைய வேண்டுதலை முருகக் கடவுளுக்கு வைக்கப் போகிறோம். இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரண செவ்வாய் கிடையாது. தை செவ்வாயோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதியும் இதனுடன் சேர்ந்து வருகின்றது. நம்ம வாழ்க்கையில நாம் சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி நம்முடைய தமிழ் கடவுளான முருகக் கடவுளுக்கு இருக்கின்றது. அதற்கு சாட்சி நம்முடைய சேனலில் நாம் வழங்கப்பட்ட அந்த வெற்றிலை தீப வழிபாடு. அந்த வெற்றிலை தீப வழிபாடு இன்றளவும் நிறைய பேர் செஞ்சு நிறைய நல்ல பலன்கள் அடைந்திருக்கிறார்கள். அதனால இன்றைய தினம் யாருமே மறக்காம செவ்வாய் ஹோரையில் அந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்வதோ அல்லது மாலை 6 மணிக்கு அந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரி, சொந்த வீடு வாங்குவதில் உள்ள சிக்கல்கள் அனைத்தையும் தீர்ப்பதிலும் சரி, அதுக்கப்புறம் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கும், குழந்தை பேறு இல்லாதவர்கள் இன்றைய தினம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான வழிபாடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது பொதுவாக நிலம், அதாவது சொந்த வீடு சொந்த மனை வாங்குவதற்கு தான் இந்த வெற்றிலை தீப வழிபாடை நம்ம சொன்னோம். ஆனால் யார் யார் என்னென்ன கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ அந்த கஷ்டம் தீரணும்னு முருகக் கடவுளை வேண்டிக்கிறாங்களோ அந்த கஷ்டத்தை எல்லாம் முருகக் கடவுள் இந்த வழிபாடு மூலம் தீர்த்து வைக்கிறார். பிடித்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு இதை நிறைய பேர் செஞ்சு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பிடித்த கல்லூரியில் இடம் கிடைப்பதற்கு நிறைய பேர் செஞ்சு நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. பிடித்த இடத்திற்கு இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குது. சம்பள உயர்வு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குது. இன்னும் நிறைய பேர் கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிந்த கணவன் மனைவி நிறைய பேர் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். அதனால இந்த வெற்றிலை வழிபாடு அப்படிங்கிறது, தீப வழிபாடு அப்படிங்கிறது சாதாரணமான வழிபாடு இல்லைங்க. உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை, திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய வழிபாடாக இந்த வெற்றிலை தீப வழிபாடு இருக்க போகிறது. சரி, இன்று நாம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் தை செவ்வாய் செவ்வாய் ஹோரையில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது காலையில் 6ல இருந்து 7, மதியம் 1ல இருந்து 2, அதுக்கப்புறம் இரவு 8ல இருந்து 9. இந்த 3 நேரங்களில் இந்த செவ்வாய் ஹோரை நேரம் வரும். எல்லா செவ்வாய்க்கிழமையும் இதே நேரம்தான். எல்லா நாட்டிலையும் இதே நேரத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. இந்த வழிபாடை இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கும் போது மிக மிக நல்ல பலன்களை தரக்கூடியது. சரி, நாங்கள் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டோம், வேற என்னைக்கு நாங்கள் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த செவ்வாய்க்கிழமையும் நீங்க செய்யலாம். இந்த தை செவ்வாயில இதை ஆரம்பிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் படுற வகையில நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் 6 6 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இதை நீங்க வந்து தனியாகவும் செய்யலாம், அல்லது வெற்றிலை தீப வழிபாடு ஏற்றியும் நீங்க இதை செய்யலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ வெற்றிலை தீபம் நான் 6 மணிக்கு ஏற்றிட்டேன் அப்படின்னா நீங்கள் இரவு 8லேருந்து 9 கூட இதை செய்யலாம். இந்த 6 என்ற எண்ணிற்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டுங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு எண்களோட நெருங்கிய தொடர்பு இருக்கும். இப்போ பெருமாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 அப்படிங்கிறது தான் அவரோட எண். ஏன்னா ஏழு மலையான் அப்படின்னு நம்ம அழைப்போம். குபேரர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 அப்படிங்கிறது அவருடைய எண். அதே மாதிரி முருகப்பெருமான் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 அப்படிங்கிறது தான் அவருடைய எண். அவருடைய மந்திரம் ஷடாக்ஷர மந்திரம் சரவண பவ ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம். அந்த பிரணவ மந்திரத்தோட சேர்ந்து வரக்கூடியது தான் ஷடாக்ஷர மந்திரம் சரவண பவ. அந்த மந்திரத்துக்கு ஈடு இணையான மந்திரமே இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்லலாம். முருகன் அவதரித்ததும் இந்த 6 அப்படிங்கிற எண்ணிக்கையோடு தொடர்பு இருக்குது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் வந்து சரவண பொய்கையில் விழுந்து 6 குழந்தைகளாக மாறின. அந்த 6 குழந்தைகளை வளர்ப்பதற்கு 6 கார்த்திகை பெண்கள் நியமிக்கப்பட்டனர். அந்த 6 கார்த்திகை பெண்களும் முருகனை சீரோடும் சிறப்போடும் வளர்த்து அவர் வந்து ஒரு முகமாக, அதாவது ஒரு குழந்தையாக மாறி 6 முகத்தோட காட்சி தந்தார். அதனால தான் அவரை ஆறுமுக பெருமானே அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அது மட்டும் இல்லாம அந்த 6 முகங்களை விளக்குவதற்கான பாடல் ஏறுமையில் ஏறிவில யாடுமுகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, ஆறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாசல பெருமானே அப்படின்னு நம்ம அவரை அன்போடு பாடி அழைக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவருடைய வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகள் தான். ஆக இந்த 6 அப்படிங்கிற எண்ணுக்கும் முருகப்பெருமானுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அதனால நீங்க இன்னைக்கு 6 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரியான 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. ஏன்னா பழைய 1 ரூபாய் நாணயம் ஒரு மாதிரி இருக்கும், புதிய 1 ரூபாய் நாணயம் ஒரு மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்க செவ்வாய் ஹோரையில இன்று இரவு வரக்கூடிய 8லிருந்து 9 1 மணி நேரம் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரையில அந்த 6 காசுகளுக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு தாம்பாளத்துல வச்சு நீங்க உங்க வேண்டுதலை முருக கடவுள்கிட்ட வையுங்க. அது சொந்த வீடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவு சம்பந்தமான சிக்கல்களாக இருந்தாலும் சரி, படிப்பு, தொழில், அதை மாதிரி என்ன வேணாலும் இருக்கலாங்க. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், அதை மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் முருக கடவுளை மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க.
இதோடு சேர்ந்து நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இல்லைங்க, நாங்கள் 6 மணிக்கே நான் ஏற்றிட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வெறும் இந்த நாணய வழிபாடை இன்னைக்கு தவறாமல் செய்யுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது, ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதற்கு நீங்கள் ஒரு 10 நிமிடம் செலவு பண்ணி மனமுருக முருக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டா போதும். நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டனீங்களோ அது உங்களுக்கு வந்து சேரும். மறுநாள் காலையில் இந்த 6 நாணயங்களையும் நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருக கடவுளோட படத்திற்கு முன்போ சிலைக்கு முன்போ நீங்கள் பத்திரமா வச்சிடுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வெற்றிலை தீப வழிபாடு செய்யும் போது இதற்கும் தீப தூப ஆராதனை காமிங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரமாக நிறைவேறும். இந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த முடிச்சை எடுத்துகிட்டு போய் அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு உண்டியலில் போடலாம், அல்லது அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவில் உண்டியல்லையும் இந்த நாணயங்களை நீங்கள் சேர்க்கலாம். முருக மந்திரங்கள் நம்ம நிறைய படிச்சிருப்போங்க. அதில் முருகனுடைய 6 முகங்களை பற்றி விளக்கி கூறக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எப்போல்லாம் நீங்கள் நாணய வழிபாடுக்கு தீப தூப ஆரத்தி காமிக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த பாடலை நீங்கள் 6 முறை படித்து உங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. இது திருப்புகழில் அருணகிரிநாதர் அருளிய பாடல் தாங்க இது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாரம் செய்ய முடியாதவர்கள் கவலைப்படாதீங்க. அடுத்த வாரம் தை இரண்டாவது செவ்வாய் செவ்வாய் ஹோரையில் இந்த வழிபாடை அவசியம் செய்து பயனடைங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.